பாப்பாக்கு ஒரு மாசம் நல்லபடியா முடிஞ்சது. குட்டி வணக்கமுங்க சீக்கிரமா நீங்க பார்க்க போறீங்க.
பாப்பாவோட கையை பார்த்துட்டு இந்த பாப்பாவோட கை வந்து 6 மாச குழந்தையா 1 வயசு குழந்தையா. ஆகாதவங்கன்னா என்ன, அவங்கள பத்தி புரளி பேசிட்டு இருக்கவங்க தான் ஆகாதவங்க. எங்களுக்கு ஆகாதவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்ப புரளி தான் பேசுவாங்க. வீட்டு பக்கத்துல இருக்கவங்க வந்து அவங்க மாசமாவே இல்லைன்னு சொன்னாங்களாம். அதே வீட்டு பக்கத்துல இருக்கவங்க இந்த பாப்பாவை தூக்கி கொண்டு வந்து வீடியோ எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்களாம். அப்ப எத்தனை பக்கத்து வீடு தான் எங்களுக்கு இருக்கு.
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நானும் குட்டி வணக்கமுங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம்.
நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, பாப்பா பிறந்து 10 நாள் தானே ஆகுது, 15 நாள் தானே ஆகுது, அதுக்குள்ள இவ்வளவு வளர்ந்துருச்சா அப்படின்னு. சில பேர் 6 மாசம் 1 வயசு குழந்தை மாதிரி தான் இருக்குன்னு வேற சொல்லிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் விட்டுறலாம். இப்ப பாப்பாக்கு 1 மாசம் முடிஞ்சு போச்சு. வீடியோ நாங்க முன்னாடியே போட்டிருக்கணும். பாப்பாக்கு உடம்பு சரியில்லாதனால நாங்க வீடியோ எதுவும் எடுக்க முடியல, போட முடியல. பாப்பாக்கு 27ஆம் தேதியே 1 மாசம் முடிஞ்சு போச்சு. என்ன ஷீலா?
ஆமா, நாங்க வந்து அப்பயே வீடியோஸ் போட்டிருக்கணும். பாப்பாக்கு வந்து வந்ததுலேருந்து கொஞ்சம் உடம்பே சரியில்லைங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டே இருக்கிறோம். அதை சொல்றேன், எங்களுக்கு வந்து எதிரிகள் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருக்காங்க. அதனால வந்து பாப்பா எதனாலும் எங்களை பேசினா பரவாயில்ல, பாப்பாவும் சேர்ந்து பேச.
நிறைய பேர் எதுக்காக வந்து பாப்பா வந்து 3 மாச குழந்தை மாதிரி இருக்கு, 6 மாச குழந்தை மாதிரி இருக்குன்னு எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, இது எங்க குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணுமாமா. அதனால 6 மாசம். ஏன்னா பாக்குறவங்களுக்கு தெரியாதா, 1 மாச குழந்தைக்கும் 6 மாசம் 1 வயசு, 1 வயசுனா அம்மானே சொல்ல ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் குழப்பத்துல இருந்தாங்க, உண்மையிலேயே எங்க குழந்தை தானா, உண்மையிலேயே குழந்தை தானா, பொம்மை தானா அப்படிங்கிற மாதிரிலாம் குழப்பி இருந்தாங்க. இதுக்கு காரணம் வந்து மக்கள் கிடையாது. பேசி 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 எல்லாரையும் ஆப்போசிட்டா மாத்தணும் அப்படின்னு நினைச்சு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க மக்களே புரிஞ்சுக்கிட்டு, நீ என்னடா பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க, அவங்க குழந்தை கையில வந்து அசைஞ்சிட்டு இருக்கு, நாங்க குழந்தையவே பார்த்துட்டோம், குழந்தை. அதுவும் இல்லாம வந்து ஒரு சைடா குழந்தைய பார்த்தாங்க. பார்த்துட்டு சீலா ஜாட மாதிரி இருக்கு, சங்கரான ஜாட மாதிரி இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வந்து குழந்தை எங்க குழந்தை இல்லைன்னு சொல்றவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விலகி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பேசுறோம் பேசிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனா எல்லாரும் அவங்கள திட்டுறாங்க, மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, திட்டிட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து பாப்பாக்கு 1 மந்த் ஆயிருச்சு. நாங்க முன்னாடியே வீடியோஸ் போட்டிருக்கணும். ஏன்னா இப்போ 1 மந்த் முடிஞ்சு எத்தனை நாள் ஆச்சு? 1 மந்த் முடிஞ்சு ஒரு 3 நாள் 4 நாளுக்கு மேலேயே ஆயிருச்சு. பாப்பாவை நாங்க பார்க்கணும், எப்ப காட்டுவீங்க, பாப்பா முகத்தை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஆவலா கேட்கறவங்களுக்கு நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, பாப்பா வந்து பிறந்து 3 மாசம் வரைக்கும் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. கமெண்ட்ஸ்ல மட்டும் இல்லாம டைரக்டாவே எங்களை பார்த்து பேசுறவங்க எல்லாருமே வந்து நீங்க யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, நீங்க உங்களை அதனால வந்து நீங்க பாப்பாவை ஒரு 3 மாசத்துக்கு அப்புறமா நீங்க காட்டுங்க, அது வரைக்கும் நீங்க காட்டாதீங்க. பிடிச்சவங்களும் இருப்பாங்க, உங்களை நேசிச்சவங்களும் இருப்பாங்க, உங்களுக்கு ஆகாதவங்களும் இருப்பாங்க. ஏன்னா இருக்காங்க ஆகாதவங்க, அது எங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க கண் படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கண்ணு மட்டும் இல்லாம பாப்பா 3 மாசம் வரைக்கும் போட்டோவே எடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் போட்டோ எடுக்க மாட்டாங்க, வீடியோ எடுக்க மாட்டாங்க, முகத்தை காட்ட மாட்டாங்க. அதுக்காகவே வந்து நாங்க நீங்க வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடுத்து எதுவும் போடாதீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி வச்சிருக்காங்க. அப்படியே நீங்க வீடியோ ஏதாவது எடுக்கிறதா இருந்தா கூட நீங்க பாப்பா முகத்தை காட்டின உடனே, அதாவது 3 மாசம் 6 மாசத்துக்கு அப்புறம் அந்த வீடியோ கூட நீங்க போட்டுக்கலாம், அது வரைக்கும் முகத்தை காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருந்த காரணத்தினால நாங்க வந்து வீடியோஸ் பாப்பா எந்த ஒரு வீடியோலையும் பாப்பாவோட முகத்தை நாங்க காட்டல. ஆனா கண்டிப்பா 3 மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எப்படி பாப்பாவை பார்க்கணும்னு ஆசையா இருக்கீங்களோ அதே மாதிரி உங்க எல்லாருக்கும் எங்க பாப்பாவை காட்டணும்னு நாங்களும் ஆவலா இருக்கோம். என்ன ஷீலா?
ஆமா, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ஏன்னா குட்டி வணக்கமும் பாக்குறதுக்கு வந்து எல்லாருமே வந்து ஆசைப்பட்டுட்டே இருக்கீங்க. கண்டிப்பா அதை காட்டுவோம். ஆனா இதுல என்ன ஒண்ணே ஒண்ணு என்ன சொல்றேன் அப்படின்னா, பக்கத்து வீட்டு குழந்தை பக்கத்து வீட்டு குழந்தைன்னு சொல்றாங்க. பக்கத்து வீட்டு குழந்தைக்கு வந்து ஓரளவு நம்ம பண்ண முடியும். எப்படி வந்து அவங்க குழந்தை என்கிட்ட கொடுத்துட்டு வச்சுட்டு வீடியோ எடுத்துக்கங்கன்னு சொல்லி விடுவாங்களா? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்களேன்.
அது நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க பக்கத்து வீட்டு குழந்தை அப்படின்னு.
இதுல எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாங்களாமா, நம்ம மாசமாவே இல்லை, வாந்தி எடுக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல இப்ப இது ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க. வீட்டு பக்கத்துல இருக்கவங்க வந்து அவங்க மாசமாவே இல்லைன்னு சொன்னாங்களாம். அதே வீட்டு பக்கத்துல இருக்கவங்க இந்த பாப்பாவை தூக்கி கொண்டு வந்து வீடியோ எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்களாம். அப்ப எத்தனை பக்கத்து வீடு தான் எங்களுக்கு இருக்கு?
அதான் எனக்கும் தெரியல.
பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க மாசமாவே இல்லைன்னு இருக்காங்க. அவங்களே எப்படி குழந்தைய கொடுத்து வீடியோ எடுக்க சொல்லுவாங்க? எத்தனை பக்கத்து வீடு இருக்கு எங்களுக்கு? இல்லைன்னா ஒரு வீட்டுக்கு 4 சைடு தான் இருக்கும். அந்த 4 சைடுல இருக்கிறவங்களும் அதே மாதிரி குழந்தைய வச்சு கொடுத்துட்டு வீடியோ எடுக்கன்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதுல வந்து குழந்தைய பேசாதீங்க.
அது மாதிரி வந்து எனக்கு டைரக்டா வந்த நியூஸ் என்ன அப்படின்னா, சில ஆகாத பக்கிகள் இருக்கு. அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க குழந்தைய வச்சு வீடியோ போடுறாங்க, அவங்க மேல என்னென்ன கேஸ் கொடுக்கலாம், அவங்க கிஃப்ட் கலெக்ட் பண்றாங்க, அவங்க மேல வந்து பண மோசடி வழக்கு கொடுக்கலாமா? எப்படி பாப்பாக்கு பாசமா அனுப்புற கிஃப்ட் அதை வந்து நான் பண மோசடி வழக்குல வருமா அப்படின்னா சில பேர் நாய்ங்க கேட்டுக்கிட்டு இருக்கு. அது வந்து அதோட மூளைக்கு எட்டின விஷயம் அவ்வளவுதான்.
ஒவ்வொரு ஊர்ல இருந்து நீங்க பாசமா வந்து என்னுடைய குழந்தைக்கு வந்து நீங்க இதை அனுப்புறீங்க. நாங்க வந்து நீங்க கண்டிப்பா அனுப்பியே ஆகணும்னு நான் கேட்கவே இல்லை. ஆனா எதிரிகள் பாத்தீங்களா,
அந்த கிஃப்ட்ல இருக்கிற வர்ற ட்ரெஸ் எல்லாம் நாங்க டெய்லி பாப்பாக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நாங்க வித்து பணமா மாத்துறோமா? பண மோசடி வழக்கு வருமா? அப்படி இல்லைன்னா வந்து பக்கத்து வீட்டு குழந்தைய வச்சு வீடியோ எடுக்கிறாங்க, அதுல ஏதாவது ஒரு கேஸ் போடலாமா, அவங்க உள்ள தள்ளலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து சில நாய்ங்க கிளம்பிட்டு இருக்கு. அந்த நாய்ங்களுக்கு நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, கொஞ்சமாச்சும் உங்க மூளையை யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா யாருக்கு மூளை இருக்கிறவங்க கிட்ட போய் கேளுங்க. யாருக்கும் எந்த குரூப்பும் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
காட்டணும் அவசியமே இல்ல.
இருந்தாலும் எங்களை பாசமா நேசிக்கிறவங்க வந்து உங்களை இப்படிலாம் பேசுறாங்க, நீங்க காட்டிட்டீங்கன்னா அவங்களாம் அடங்கிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, இதை காட்டிதான் நம்ம நிரூபிக்கணும் அவசியம் இல்லைல்ல.
இல்லவே இல்லை, இல்ல இல்ல சில பேர் வந்து நம்மளை நேசிக்கிறவங்க சொல்றாங்க, இதெல்லாம் நீங்க ப்ரூஃப் காட்டிட்டீங்கன்னா அவங்க போய் போகவே மாட்டாங்க. அந்த ப்ரூஃப்ல 77 ஓட்ட சொல்லுவாங்க, அதுக்கடுத்து வேற ப்ரூஃப் கேட்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கணும்னு எங்களுக்கு அவசியம் இல்ல.
இல்ல, ஆபாசமா ஆடிட்டு இருக்காங்க, ஆபாசமா பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க.
போக போக மக்கள் வந்து புரிஞ்சுட்டே இருப்பாங்க. இன்னுமா பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க.
அதுதான் அவங்க சொந்தக்காரங்க திட்ட மாட்டாங்களா? அவங்க தாத்தா பாட்டி கேட்க மாட்டாங்களா?
பக்கத்து இல்ல, நாங்க குழந்தைக்கு மொட்டை போட்டு காது குத்துவோம். அதுவும் எங்க ஊருக்கு கொண்டு போய் மொட்டை போட்டு காது குத்துவோம். அது எப்படி பக்கத்து வீட்டு குழந்தைய வந்து வேற ஒருத்தர் கூட்டு போய் மொட்டை போட்டு காது குத்த அனுமதி பண்ணுவாங்களா? அப்ப புரிஞ்சுக்க போறாங்க.
அதுதானே
அது வரைக்கும் புரியாதவங்க அப்படியே இருந்துட்டு போட்டு சொல்லி நாங்களே விட்டுட்டு.
நீங்க மட்டும் குழந்தைய காட்ட மாட்டிட்டே இருக்கீங்க அப்படின்னே சொல்லிட்டே இருக்கீங்க. நாங்க மட்டும் இல்ல, சினிமா துறையில இருக்கிறவங்க கூட உங்களுக்கு தெரியும். ரொம்ப சங்கம் கூட உங்களுக்கு போய் பொண்ணுக்கு குழந்தை பிறந்துச்சு, அவங்க எத்தனை மாசம் கழிச்சு காட்டியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுங்க. யாருமே பிறந்த உடனே குழந்தைய காட்ட மாட்டாங்க. அதுவும் எங்களுடைய குழந்தை வந்து ரொம்ப குட்டி பாப்பா, ரொம்ப வெயிட் கம்மி, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால காட்டல. 3 மாசத்துக்கு கழிச்சு உங்களுக்கு காட்ட போறாங்க. பாப்பா குட்டி வணக்கமும் உங்கள் சொத்து நான் சொல்லிட்டேன்ல, கண்டிப்பா காட்டுவேன்.
ஆனா வந்து நெகட்டிவிட்டி இருக்கலாம். ஆனா பாப்பா 3 கிலோ கூட வரலையே அப்படின்னு நாங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். அந்த குழந்தைய போய் 6 மாச குழந்தைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இந்த அளவுக்கு நெகட்டிவிட்டி யாருக்கு இருந்து நான் பார்த்ததே இல்லை.